நெல்லையில் விற்பனைக்காக வீடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெளிமாநில மது பாட்டில்களை பறிமுதல் செய்த போலீசார் திமுக மாவட்ட கவுன்சிலர் உட்பட 5 பேரை கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், இந்த செய்தியினுடைய பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நெல்லை டவுன் அடுத்த கண்டியப்பேரி பகுதியில வெளிமாநில மதுபாட்டில்கள் வந்து பதுக்கி வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக மதுவிலக்கு போலீசாருக்கு வந்து தகவல் கிடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துல போலீசார் ஆய்வு மேற்கொண்டதுல ஆயிரக்கணக்கான மதுபாட்டில்கள் அதில் இருந்தது கண்டறியப்பட்டு அந்த வீட்டின் உரிமையாளரை வந்து போலீசார் கைது செய்தார்கள். தொடர்ந்து அந்த அவரிடம் விசாரணை செய்த போது செண்பகம்பிள்ளை தெரு பகுதியைச் சேர்ந்த சாலமன் தங்கராஜ் என்பவர் மதுபாட்டில் வந்து பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாகவும் அவரோட கூட்டாளிகளும் சேர்ந்து இந்த மதுபாட்டில்களை விற்பனை செய்வதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து செண்பகம்பிள்ளை தெரு பகுதியில வந்து போலீசார் வந்து சாலமன் தங்கராஜ் வீட்டில் ஆய்வு செய்த போது மேலும் நூற்றுக்கணக்கான மதுபாட்டில்கள் அங்கு பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணை அடிப்படையில் களக்காடு பகுதியைச் சேர்ந்த ஜான்சன் தங்கராஜ், கங்கைகொண்டான் பகுதியைச் சேர்ந்த மகேஷ்குமார், இவர்தான் திமுக மாவட்ட
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும். இங்க ஒருத்தர் ஐஸ்கிரீம் ஜூஸ் கடை வச்சு மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கவுன்சிலரும் திட்டக்குழு உறுப்பினருமாக இருக்கிறார். அதை தொடர்ந்து மேலும் அவருடன் கூட்டாளியாக இருந்த சந்துரு, மணிகண்டன் என 5 பேரை போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். மொத்தமாக 1200 மதுபாட்டில்களையும் பறிமுதல் செய்து விசாரணையை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவதாக இருக்கிறார்கள். இந்த மதுபாட்டில்களை விற்பனை செய்ய பயன்படுத்திய ஒரு இருசக்கர வாகனம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வாகனங்கள், அதாவது 4 சக்கர வாகனம் ஒன்றும் வந்து இந்த கடத்தல் சம்பவத்திற்கு உபயோகப்படுத்தப்பட்டதாக தெரிய வந்த இடத்துல அந்த வாகனத்தையும் தேடி வருகிறார்கள். மேலும் இது 3 பேர் இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அவர்களையும் போலீசார் தேடி வருகிறார்கள். தற்போது 5 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்புவதற்கான அந்த பணிகள் நடந்து வருகிறது.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய தகவல்களுக்கு.